ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது குலசேகர ஆழ்வார் அருளி செய்த பெருமாள் திருமொழி. இது ஐந்தாம் திருமொழி, வித்துவக்கோடு பாசுரம். இது நான்காவது பாசுரம். இது ரொம்ப பல பேருக்கும் தெரிஞ்ச பாசுரம், பல பேரும் படித்திருக்கலாம். ரொம்ப சுலபமான பாசுரம், அழகான பாசுரமும் கூட. பாசுரம் எப்படி இருக்குது? வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாறாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர்தரினும் வித்துவக்கோட்டு அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளாத்துயர்தரினும் வித்துவக்கோட்டு அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. வாளால் அறுத்துச் சுடினும், வாளால் அறுத்துச் சுடினும். முதல்ல அந்த காலத்தில் ராஜா மருத்துவர்கள்லாம் அறுப்பா. அதுக்கப்புறம் உடத்து செழிப்பு அந்த பக்கத்தில் இருக்கிற தசைகள்லாம் வளரக்கூடாதுங்கிறதுக்கு அந்த இடத்துல சுற்றுவா. அதனால் வாளால் அறுப்பது ஒரு பகுதியை பிரிப்பது, சுடுறது ஒரு பகுதியினுடைய வளர்ச்சியை நிறுத்துவது. இந்த காரியத்தை டாக்டர்கள் பண்ணுவான், மருத்துவர்கள் அந்த காலத்தில் செய்துட்டு இருந்தான். கொஞ்சம் என்னடா அதான் வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன்பால். அப்படி தனக்கு தொந்தரவு செய்தாலும், உடல் ரீதியாக நமக்கு சில நோவுகளை கொடுத்தாலும் அந்த மருத்துவர் மேலே மாளாத காதல் நோயாளன் போல் என்றைக்கோ ஒரு நாள் என்னோட நோயெல்லாம் பூர்ணமாக சரி பண்ணி விடுவார் இந்த மருத்துவர் அப்படின்னு அந்த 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 மருத்துவர் மேலே மிகுந்த காதலை உடையவராக இருப்பார் நோயாளர். பெருமையாக சொல்லிப்பார், எனக்கு இதெல்லாம் பண்ணினார், இருந்தாலும் சரியாக போயின்னு இருக்குது, இம்ப்ரூவ்மெண்ட் தெரியறது அப்படின்னா நோயாளன் நோயாளி வந்து மருத்துவரை பற்றி சொல்லிகிட்டு தான் இருப்பார். அவருக்கு உடல் ரீதியாக பல அசௌகரியங்கள் அசௌகரியங்களை அந்த மருத்துவர் செய்தாலும் அர்த்தமாக தான் உங்களுக்கு எதான் அர்த்தம். வாளால் அறுத்து சுடிதும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல். அந்த அந்த டாக்டர் மேலே, அந்த மருத்துவர் மேலே அவருக்கு காதல் குறையாது, அன்பு குறையாது, ரெஸ்பெக்ட் குறையாது, அப்படி இருக்கும். மாய அதே மாதிரி மாயா மாயத்தால் நீனும் உன்னுடைய மாயினால் நீ அப்படின்னு மூணாவது வரியில் கடைசியில் இருக்கா, நீ மீளா துயர் தரினும் எனக்கு நீண்ட விலகாத துன்பத்தை தந்தாலும் மாயத்தால் நீ மீளா துயர் தரினும் வித்துவக்கோட்டு அம்மா வித்துவக்கோட் வித்துவக்கோடில் வித்துவக்கோட் வித்துவக்கோடு என்கிற திவ்ய தேசத்தில் எழுந்தருளியிருக்கும் பெருமானே, எனக்கு மீளாத துயர் தந்தாலும் நீண்ட துன்பத்தை தந்தாலும் என்ன பண்ணுவேன்? ஆளா உடனே உன்னுடைய அடிமை சித்திப்பதற்காக உன்னிடமிருந்து எனக்கு கருணை வர வேண்டும் என்கிற காரணத்தினால உனதருளே பார்ப்பன், உன்னுடைய அன்பையே எதிர்கொண்டிருப்பேன், உன்னுடைய கட்டாட்சத்துக்கே காத்து கொண்டிருப்பேன் நான் அப்படின்னு இந்த பாசுரத்தை முடிய முடிகிறார். அதாவது டாக்டர் வாளால் அறுத்து சுடி சூட்டு நமக்கு உடல் உடலுக்கு நோவு கொடுக்கிறார். ஆனால் நம்ம நோய் சரியாகணும். அதே மாதிரி தான் நீயும் உன்னுடைய மாயத்தால் பல துன்பங்களை எனக்கு கொடுக்கிறா கொடுக்கிறாய், எனக்கு தெரியும். அதெல்லாம் என்னை சரி செய்வதற்குத்தான். எப்படி அந்த மருத்துவர் பால் நோயாளன் மாளாத மாளாத காதல் கொண்டிருக்கிறானோ அதே மாதிரி நானும் உனக்கு ஆளா உன் உன்னுடைய அடிமை அடிமையாக ஆவதற்கு உன்னுடைய திருவளையே திருவருளையே பார்த்திருப்பேன். நீ எனக்கு எந்த தொந்தரவுகள் செய்தாலும் பாசுரத்தை முடிகிறது. அர்த்தமாக இருந்தா பாசு படிக்கலாமா? வாளால் அறுத்து சுடினும் மருத்துவன் பால் மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர்தரினும் வித்துவ கோட்டு அம்மா நீ ஆளா உனதருளே பார்ப்பன் அடியேனே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.